வணக்கம். வானிலை மையத்தோட தகவல்லாம் நம்ம என்ன பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னா, எப்பெல்லாம் மழை வரும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தான் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இப்போ கடந்த சில நாளாக என்ன ஆயிட்டு இருக்குன்னா, எப்பெல்லாம் வந்து வெயில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை நம்ம வானிலை மையத்தை அறிவிச்சிட்டு இருக்காங்க. அதை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இவ்வளவு வெப்பத்தில் நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டால் நம்ம ஆரோக்கியமாக நம்ம இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு பயங்கரமான ஒரு கோடை வெயில் இந்த வருஷம் அடிச்சிட்டு இருக்கு. ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வெப்பத்தினால பாதிப்பு ஏற்பட்டால் அவங்களுக்கு தனியாக ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்கறது, அதுக்கான தனியான ஒரு வார்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த வருஷம் வந்து வெப்பம் அதிகம் போயிருக்கு. இப்போ நம்ம கடையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஸ்க்ரீன் போட்டு உள்ள வெயில் வரவிடாத அளவுக்கு நான் உட்காந்துருக்கேன். அப்படி இருந்தாலும் பயங்கரமான ஒரு ஹீட்டில் தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமான ஒரு உருக்கமான ஒரு இதில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிருக்கோம். அப்படி இருந்தாலும் உள்ளே வந்து நம்ம டேபிள் எல்லாம் எதை தொட்டாலும் பயங்கர ஒரு சூடாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு வெப்பம் தான் இப்போ அடிச்சிட்டு இருக்கு. பட் இந்த சூழ்நிலையில எப்படி இதுல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னா தப்பிக்கவே முடியாது. பட் இருக்கிறத நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். பட் இதுலையும் நம்ம சில விஷயங்களை பயன்படுத்தி நம்ம கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்துக்கிறதுக்கான முயற்சி பண்ணலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்க தண்ணி சத்து வத்தாமல் இருக்க மாதிரியான உணவு முறைகள், நீராகாரம், ஜூஸு, இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தேர்ந்தெடுக்கிற உடைகள். நம்ம வெளியில் வேலைக்கு போகிறோம், வெளியில் போகிறோம் அப்படிங்கிற அந்த மாதிரி சூழலில் நமக்கான காட்டன் ட்ரெஸ்ஸை நம்ம உபயோகப்படுத்தலாம். அதுலேயும் கலர் வந்து ரொம்ப மைல்டான கலராக இருக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படின்னா. அது போக நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இன்னொரு தடவை குளிச்சுக்கிறது ரொம்ப நல்லது, உடம்பை குளுமைப்படுத்துறதுக்கு. நீங்கள் இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி தொப்புளில் விளக்கெண்ணெய் வைக்கலாம், பெருவிரலில் விளக்கெண்ணெய் வைக்கலாம், தலையில் வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம் வாரத்தில் ஒரு முறை. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணலாம். காய்கறிகள், பழங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி சத்து அதிகமாக இருக்கிற மாதிரியான காய்கறிகள் எடுக்கலாம். சொரக்காய், பீக்கங்காய், பூசணிக்காய் இந்த மாதிரியான காய்கறிகள் எடுக்கலாம். பழங்களில் சாத்துக்குடி பழம், ஆரஞ்சு பழம், அப்புறம் இளநீர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம அப்பப்போ வந்து நீர் அருந்திட்டே இருக்கணும். அந்த நீர் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பானை இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. அழகாக வீட்டில் ஒரு முறை பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத் எடுத்துக்கலாம். பாதாம் பிசின், சப்ஜா விதை, இந்த மாதிரி உடலுக்கு குளுமை தரக்கூடிய பொருட்களை நீங்கள் பயன்படுத்தலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வெண்பூசணி லேகியம் இல்லை குமரி லேகியம், இந்த மாதிரியான லேகியங்களும் நீங்கள் வந்து உட்கொள்ளலாம். வெயிலை சமாளிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரியான வேலைகளை நம்ம செய்ய முடியும். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது உங்கள் உடல் சூடு வந்து தணிக்கப்படும். அதனால் கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸாக இருக்க முயற்சி பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பயங்கரமான வெப்பநிலை இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் அவங்களுக்குள்ளே ஏற்படுத்தட்டும். நன்றி, வணக்கம்.